Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கரூர் மாரியம்மன் கோவில் வைகாசி விசாக திருவிழா அழைப்புதல் பற்றிய முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். மே பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை இருபத்தி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை இரவு கம்பம் நடுதல் நிகழ்வு நடைபெறும். மே பத்தொன்பது வைகாசி ஆறு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு பதினைந்துக்கு காப்பு கட்டுதல், இரவு ரிஷப வாகனம். மே இருபது வைகாசி ஏழு திங்கட்கிழமை காலை பல்லக்கு, இரவு புலி வாகனம் நடைபெறும். மே இருபத்தி ஒன்று வைகாசி எட்டு செவ்வாய்க்கிழமை காலை பல்லக்கு, இரவு பூத வாகன நிகழ்ச்சி நடைபெறும். மே இருபத்தி இரண்டு வைகாசி ஒன்பது புதன்கிழமை காலை பல்லக்கு, இரவு சிம்ம வாகனத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். மே இருபத்தி மூன்று வைகாசி பத்து வியாழக்கிழமை காலை பல்லக்கு, இரவு அன்ன வாகனத்தில் நிகழ்வு நடைபெறும். மே இருபத்தி நான்கு வைகாசி பதினொன்று வெள்ளிக்கிழமை காலை பல்லக்கு, இரவு சேஷ வாகனம். மே இருபத்தி ஐந்து வைகாசி பன்னிரெண்டு சனிக்கிழமை காலை பல்லக்கு, இரவு யானை வாகனம். மே இருபத்தி ஆறு வைகாசி பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை காலை பல்லக்கு, இரவு குதிரை வாகனம். மே இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதினான்கு திங்கட்கிழமை திருவிழா ஒன்பதாவது நாள் திருத்தேர் காலை ஏழு ஐந்து மணிக்கு நடைபெறும். அன்றைய தினம் இரவு காமதேனு வாகனம். மே இருபத்தி எட்டு வைகாசி பதினைஞ்சு செவ்வாய்க்கிழமை இரவு கஜலட்சுமி வாகனம். மே இருபத்தி ஒன்பது வைகாசி பதினாறு புதன்கிழமை மாலை ஐந்து பதினைந்து மணிக்கு கம்பம் ஆற்றுக்கு அனுப்புதல். மே முப்பது வைகாசி பதினேழு வியாழக்கிழமை இரவு புஷ்ப விமானம். மே முப்பத்தி ஒன்று வைகாசி பதினெட்டு வெள்ளிக்கிழமை இரவு கருட வாகனம். ஜூன் ஒன்று வைகாசி பத்தொன்பது சனிக்கிழமை இரவு மயில் வாகனம். ஜூன் இரண்டு வைகாசி இருபது ஞாயிற்றுக்கிழமை இரவு கிளி வாகனம். ஜூன் மூன்று வைகாசி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை இரவு வேப்பமரம். ஜூன் நான்கு வைகாசி இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை இரவு பின்னமரம். ஜூன் ஐந்து வைகாசி இருபத்தி மூன்று புதன்கிழமை இரவு புஷ்ப அலங்காரம். ஜூன் ஆறு வைகாசி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இரவு பஞ்ச பிரகாரம். ஜூன் ஏழு வைகாசி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு மாரியம்மன் புஷ்ப பல்லக்கு, மாவடியான் புஷ்ப பல்லக்கு. ஜூன் எட்டு வைகாசி இருபத்தி ஆறு சனிக்கிழமை இரவு ஊஞ்சல் நிகழ்வு நடைபெறும். ஜூன் ஒன்பது வைகாசி இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை இரவு சம்புரோஷனை நிகழ்வு நடைபெறும். ஜூன் மே இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தினங்கள், அதாவது ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய நான்கு நாட்களிலும் பால்குடம் நிகழ்வு நடைபெறும். மாவிளக்கு நிகழ்வு நடைபெறும்.
இருபத்தி ஏழு திங்கள், இருபத்தி எட்டு செவ்வாய் காலை அக்னி சட்டு அக்னி சட்டி அலகு குத்துதல். இருபத்தி ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை இரவு ஏழு முப்பது மணியளவில் ஆற்றில் வான வேடிக்கை வெகு விமர்சையாக நடைபெறும். அதேபோல பதினேழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பூச்சொரிதல் நிகழ்வு நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.